அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்னைக்கு கேட்கக்கூடிய ஆத்மார்த்தி அவர்களுடைய சிறுகதை டுபாகூர் ராஜாவும் டைமண்ட் ராணியும். இந்த கதை எதை பற்றி அப்படின்னா, ஒரு இரண்டு நட்புகள் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஒருவருக்கொருவர் ஆத்மார்த்தமாக ரொம்ப ஒரு இதோடு இருக்கும். அந்த ஒரு பொசசிவ்னஸோட கூட நம்ம இருப்போம் சில நட்புகள் கிட்ட. அப்படி அந்த ரெண்டு நட்புகளுக்கு இடையில மூணாவதாக ஒரு நபர் வராங்க. வந்து நம்மக்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள தட்டி பறிக்கிற மாதிரி ஒரு உணர்வு நமக்குள்ளே வருது. அப்போ வரும்போது நம்ம எப்படி அதை உணர்வோம்? அதையே அந்த உணர்வை மிக அருமையாக இந்த கதையில் ஆசிரியர் வடிச்சிருக்கார். அந்த நட்புக்குள்ள பொசசிவ், அது ஆணாக இருந்தாலும் இருக்கும். அதாவது ஆண்கள் நட்புக்குள்ளேயும் பெண்கள் நட்பு எல்லாத்துக்குள்ளேயுமே அந்த பொசசிவ்னஸ் கட்டாயம் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையில் வலியுறுத்தியிருக்காரு. ஒரு இரண் ஒரு அறையில் இரண்டு நண்பர்கள் வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப உறவாக இருக்காங்க. ஒருத்தர் பேர் முத்தண்ணன், ஒருத்தர் கதை சொல்லி, யார் இப்போ கதை சொல்கிறாங்களோ அவங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே அறையில் வசிக்கும் போது ரொம்ப அந்யோன்யமாக பாசமாக இருக்காங்க. உதவி இயக்குனர் ஆகிறதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர் அவர். அப்போ அப்படி இருக்கும் பொழுது அங்கே இடையில ஒரு நண்பன் வராப்படி வந்ததுக்கப்புறம் அவங்க கிராமத்தை சேர்ந்த கனகு அப்படிங்கிற பையன் வரான். வந்து முத்தண்ணன் கிட்ட இவன் ரொம்பவே நெருங்கி பழக ஆரம்பிக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக இவனை தாண்டி அந்த கனகு மேலே அவர் ரொம்ப ஒரு நெருக்கமாக பழக ஆரம்பிச்சிடறாரு. இது இவனுக்குள்ள ஒரு பொறாம தீய கிளறி விடுது. அப்போ என்ன செய்கிறா அப்படிங்கிறது தான் கதை. சென்னையில் போன வருஷம் அடைமழை பெஞ்ச போது மற்றவங்களுக்கு இருந்த ஞாபகங்களை காட்டிலும் எங்கிட்ட இருந்த ஞாபகங்கள் ரொம்ப வேறுபட்ட ஞாபகங்கள் தான். ஏன்னா அது வரைக்கும் எல்லாமே சரியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஏற்கனவே இருந்த அறையை காலி செஞ்சுட்டு வடபழனி பக்கத்தில் இருந்த ஒரு ஸ்டோரி வீட்டில் இருந்த முத்தண்ணன் கிட்ட போய் சேர்ந்தேன். முத்தண்ணன் என்னோட வருகையை ரொம்பவே விரும்பவே செஞ்சார் அப்படிங்கிறது அவர் என்கிட்ட காட்டின அந்த பாசமான அணுகுமுறையிலேயே தெரிஞ்சிச்சு. மதுரையில் முதல்ல பரிச்சயமான பொழுது அவர் காட்டின அதே அக்கறை, அதே பாசம் இன்னும் கொஞ்சம் கூட குறையல அப்படிங்கிறது ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. உதவி இயக்குனர் ஆகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு சென்னை நகரத்து தெருக்கல்ல அலைஞ்சிட்டு ரொம்ப கடினமான நேரத்தில் உணவு, உடை அப்படிங்கிறத விட ஒரு நல்ல நண்பன் கூட உறைவிடம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நிம்மதியானது. தினமும் காலையில் என்னை எழுப்புறதுல இருந்து துவங்குற முத்தண்ணனோட உதவிகள் நான் உற்சாகம் இழந்து தவிக்கிற ஒவ்வொரு கருணத்திலையும் சந்தர்ப்பத்திலையும் என்னை தூக்கி நிறுத்தி நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு செயல்பாடாகவே இருக்கும். நான் அப்படியே வந்து உற்சாகம் இழக்கிற க நேரத்துல எல்லாம் என்னுடைய மனநிலையை மாற்றதை அண்ணா ரொம்ப லாவகமாகவே செய்வார். சில சமயம் முத்தண்ணன் சொல்ல சமாதானமெல்லாம் இது வரைக்கும் எனக்கு யாருமே எனக்கு கொடுக்காதது தான். முத்தண்ணனோட சிற்றன்னை மகன் பாலாவும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையானா எங்களோட அறைக்கு வந்து வர்றது சகஜம். அந்த மாதிரி சமயங்களில் தீர்த்தவாரியும் நடக்கிறது.
ஓரிரு முறை விடிய விடிய குடிச்சிட்டு தூங்காமல் அதிகாலையில் கிளம்பி பாண்டிச்சேரி போய் வந்ததெல்லாம் கூட நடந்திருக்கு. அன்னைக்கு அதே மாதிரி சனிக்கிழமை சீட்டு கச்சேரி நடந்துட்டுருக்கு. நான் லேசாக தலைவலிச்சதால் கட்டலில் படுத்திருந்தேன். முரளி, ஜேம்ஸு, பாலா, முத்தண்ணன், பக்கத்து ரூமில் வசிக்கிற நாகராஜ் அஞ்சு பேரும் சீட்டுகளை விசிறி போல் கையில் தாங்கி பிடிச்சிருக்க டொக் டொக்னு சத்தம் கேட்குது. கதவை யாரோ தட்டுறாங்க. நான் போய் வேகமாக கதவை திறக்கிற. எதுக்கால நின்னது கனகு. என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டபடியே தன்னோட கையில் இருந்த பெரிய பைய நாசுக்கா எடுத்துகிட்டு போய் உள்ளறையில் வைக்கிறான். பைய திறந்து அதுக்குள்ளிருந்து ஒரு லுங்கியை எடுத்துட்டு கட்டிட்டு நேராக வெளி ரூமுக்கு வந்தான். என்ன முத்தண்ணா சௌக்கியமா? ஊரில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி சென்னையில் இருக்குது, அதுதான் இங்கே கிளம்பி வந்துட்டேன். அவன் எப்பயுமே இப்படித்தான், அடுத்தவங்களுக்கு பேசுறதுக்கு சந்தர்ப்பமே தராமல் பேசுவான். நான் முறைச்சபடியே கேட்குற, என்னடா சொல்லாம கொள்ளாம இப்படி வந்து நிற்கிறதாடா, ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல. அவன் சிரிச்சுட்டே சொல்கிறா, டேய் உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லான்னு தாண்டா உன் நம்பரை கேட்டேன்டா மாப்பிள்ள, உன் தங்கச்சி செல்வி உன் நம்பர் தெரியாதுன்னு சொல்லிருச்சு. நான் கனகுகிட்ட இருந்து என்னை காப்பாற்றணும்னு செல்வி ட்ரை பண்ணியிருக்கா. ஆனால் எப்படி இந்த பாவி இங்கே வந்து நிற்கிறான்னு தெரியலையே. சரிடா, எப்படி கரெக்டாக ரூமெல்லாம் கண்டுபிடிச்சி இங்கே வந்து சேர்ந்த? கேட்ட உடனே அவன் அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு சொல்கிறான், நான் முத்தண்ணங்கிட்ட தான்டா கேட்டேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்கிறான். நான் அண்ணனை முறைக்கிறேன். அவன் சொல்லிட்டு போய் தூங்குறதுக்கு துவங்க முத்தண்ண பரிதாபமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு சொல்கிறாரு, டேய் சென்னைக்கு வரேன்னு சொன்னான்டா தம்பி, உன்னை பார்க்க வரணும்னு சொன்னதுனால அட்ரஸ் கொடுத்தேன்டாண்ணா. பார்த்தீங்கல்ல இவனை முதல் வேலையாக துரத்தணும்னா அப்படின்னு சொன்னேன். என்னால் ஒத்துக்கவே முடியல. கனகு அப்படிங்கிற ஒருத்தன் பலமுறை என்னோட பழைய ஞாபகங்கள் இதில் வெறுப்பு அடுக்கில் தான் நிறைஞ்சிருக்கான். அங்கிருந்து என்னை கேலி செய்கிற மாதிரியே எனக்கு தோணுச்சு. விடுறா பாவம் என்ன பண்ணான் அவன், விடு விடு அப்படின்னு அண்ணன் சொன்னார். அடுத்த நாள்ல இருந்து என்னோட நிம்மதி சுத்தமாக போச்சுன்னே சொல்லலாம். மழை சாதாரண மழை இல்லை, பேய் மழை. அப்படி சொல்லக்கூடாதுடா தம்பி, பேரன்புக்கு பேர் பேய் மழையா, தாய் மழைன்னு சொல்லு, எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு அண்ணன் சொல்லுவார். அது சரி, மழையை எப்படி குறை சொல்றது? கனகு வந்த நேரம் என்னால் எதையுமே ரசிக்க முடியல, அறைக்குள்ளேயே முடங்கி கிடந்தேன். இன்னைக்கு நான் சமைக்கிறேன்னு சொல்லி சமையல் ஆரம்பிச்சா எனக்கு ஒன்றும் பெருசாக பிடிக்கல. ஆனால் முத்தண்ணனும் பாலாவும் அவன் செஞ்ச சிக்கன் குழம்பையும் கோலா உருண்டையும் ரொம்ப ரசிச்சாங்க, பாராட்டி தள்ளிட்டாங்கன்னே சொல்லணும். எனக்கு ரொம்பலாம் ஒன்றும் பிடிக்கல. அடுத்த நாள் இருந்து ஆரம்பிச்சுது அவனோட அட்டகாசம். முத்தண்ணனை கைக்குள்ளே போட்டுக்கிற எல்லா வழியும் மெல்ல மெல்ல கண்டுபிடிச்சான். காலையில் சீக்கிரமே எழுந்து ரூமை கூட்டுறானா, நீட்டாக வச்சுக்கிறானா, குடி தண்ணீர் வாங்கி வைக்கிறானா, சமைக்கிறானா, எல்லாத்துக்கும் மேலே சரியான ஏமாத்துக்கார. இப்போ முத்தண்ணனும் எது கொடுத்தாலும் தம்பி கனகு தம்பி கனகு தம்பிங்கிறாரு. எனக்கு சும்மா பத்திட்டு வருது. போன மாதம் ஒரு நாள் எனக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்குது, சனிக்கிழமை நைட்டு சீட்டுக்கட்டை எடுத்து களைச்சி ரெண்டு கையிலையும் பிடிச்சி விர்ருன்னு ஒன்று சேர்க்குறேன். வழக்கமாக நான் இப்படி பண்ணதுமே முத்தண்ணன் என் தலையை செல்லமாக கலைக்கும், என்னை பாராட்டுற மாதிரி. அன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா தம்பி கனகுங்கிறாரு. அவனும் என் கையில இருந்த சீட்டுக்கட்டை வாங்கி என்னென்னமோ வித்தையெல்லாம் பண்றா. சும்மா சொல்லக்கூடாது, நல்லா தான் செஞ்சான். வலது கையை ஆட்டி டுபாகூர் ராஜாங்கிறான், திறந்த இஸ்பேடு ராஜா. இடது கையை மூடி இப்ப பாரு டைமண்ட் ராணிங்கிறான், திறந்த அதே ராணி. அதுக்கு அடுத்து முத்தண்ண செஞ்சது தான் எனக்கு சரி எரிச்சல் ஆயிருச்சு. என்ன செய்யற மாதிரியே அவன் தலையை செல்லமா அதே மாதிரி கலைக்கிறாரு. எனக்கு எப்படி இருக்கும்? ராஜாங்களெல்லாம் ஒரே ஆட்டத்துல தோல்வியுற்ற பாண்டவர் பிரதர்ஸ் நிப்பாங்க பாரு, அது மாதிரி நின்ன. முத்தண்ணா கண்டுக்கவே இல்லை. அவருக்கு இது ஒன்றும் வித்தியாசம் தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியுமில்ல அந்த வலியும் வேதனையும். அதுக்கப்புறம்தான் வரிசையா நிறைய நடந்துச்சு. என்னை விட்டுட்டு ஒரு வாரம் சனிக்கிழமை ரெண்டு பேர் சினிமாவுக்கு போனது, முத்தண்ணா ஆஃபீஸ்லேயே கனகு வேலைக்கு சேர்ந்தது, பாலா உள்பட எங்கள் அறைக்கு வர்ற எல்லா நண்பர்களும் கனகுவை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறது, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. பயங்கர கடுப்பாயிட்டே இருக்கு. ஒரு நாள் ஜாடையா அண்ணங்கிட்ட கேட்குறேன், என்னண்ணே கனகு எப்போ ரூம் மாறுறதா சொன்னேன்? டேய் அவன் மாறணுமான்னு கேட்டான்டா தம்பி, நான் தான் அவன்கிட்டயே சொன்னேன், உன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை, உதவியாத்தாண்டா இருக்கு, நீ எங்கேயும் போக வேண்டான்னு சொன்னேன் அப்படிங்கிறாரு. போச்சு, கடைசி வாய்ப்பும் பறி போச்சு அப்படின்னு தெரிஞ்சது. அமைதியாக இருந்தேன். எப்படித்தான் இதை முத்தண்ணனுக்கு நான் புரிய வைப்பேன்? கனகு நல்லவன், அனுசரணையானவன், என்னை விட நல்லவன், என்னை விட திறமையானவன் தான், நல்லா பழகுவான் தான், எல்லாம் சரிதான். எனக்கு பொறாமையா இருக்கிறத என்னால் அவனை பொறுத்துக்க முடியல அப்படிங்கிறத நான் எப்படி சொல்லுவேன்? இன்னைக்கு நேத்தல்ல, பள்ளிக்காலம் தொட்டே நான் அவனை வெறுத்து அவனை விரும்பியும் இது வரைக்கும் அப்படித்தானே இருக்கிறேன். அடுத்து ரெண்டாவது நாளே என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைச்சிது. முத்தண்ணங்கிட்ட சொன்னேன், அண்ணா எங்கள் டைரக்டர் சார் புது ஆஃபீஸ்லேயே ஒரு போர்ஷனில் என்னையும் இன்னொரு உதவி இயக்குனரையும் தங்க சொல்லிட்டாரு, நாளைக்கு நான் கிளம்புறேன்னே அப்படின்னு நான் சொன்னதையும் அண்ணனுக்கு கனவுக்கு ரொம்ப சங்கடம். என்னடா விட்டுட்டு போகணுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் வேற வழி இல்லை, இந்த ரூம் தாம்பரத்துக்கு பக்கத்தில் இருக்குது, சின்ன ரூம் தான், ஒரு கட்டில் தான், காமன் டாய்லெட்டு தான், இப்படி சின்ன சின்ன பிரச்சனை இருக்குதான். ஆனாலும் ஆனாலும் நீங்களே சொல்லுங்களேன், மனசுக்குள்ளே கனகுவை பார்த்து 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 தினமும் பொறாமையில் வெந்து சாகிறத விட அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிறது எவ்வளவோ மேல் தானே. இதை எப்படி நான் முத்தண்ணங்கிட்ட சொல்ல முடியும்? இல்லைண்ணே எனக்கு அதுதான் சௌரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புற வழியை பார்த்தேன். நான் செஞ்சது சரிதானே, நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பார். ஆத்மார்த்தமாக நமக்கு மட்டும் அப்படின்னு ஒரு நட்பை நாம் நினச்சிட்டு இருக்கும்போது இடையில ஒரு உறவு வரும் பொழுது கட்டாயம் நமக்குள்ள கொஞ்சமாவது எப்பேற்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் பெரும்பாலும் நமக்குள்ள அந்த பொறாமை அப்படிங்கிறது எட்டி பார்க்கும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இந்த கதையில் வெளிப்படுத்தியிருக்கிறார். வேறு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.